ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு எனக்கு நடந்த ஒரு உண்மையான இன்சிடெண்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடந்துச்சுன்னா, போன வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு எப்போ போல் நான் வந்து ஆஃபீஸ் கிளம்பி போனேன். போகும்போது கரெக்டாக எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளே, எப்போவுமே நான் வந்து காலையில் வந்து இப்போல்லாம் ரொம்ப குளிருங்கிறதுனால நம்ம ஊர் சைடு தான் ரொம்ப குளிராச்சு, கோயம்புத்தூர்னாலே குளிர், ஊட்டிக்கு அடுத்தபடிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு நான் காலையில் போகும்போதே சொட்டரு போட்டு தான் போவேன். அந்த சொட்டரு போட்டு போகும்போது நான் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, எப்போவுமே வந்துட்டு ஃபோன் வந்து பேக்கில் வச்சுக்குவேன், இல்லைன்னா வண்டியில் சீட் கடியில் போட்டுருவேன். அன்னைக்குன்னு பார்த்து என்னென்னு தெரில, ஃபோனை வாங்கி அவருக்கு, நாங்கள் 4 பேரும் ஒன்றா தான் கிளம்புவோம். அப்புறம் அவர்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி டக்குன்னு ஸ்வெட்டர் ஜோப்லேயே வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் நானும் போகும்போது யோசிச்சேன், அடடா பேக்கில் வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போகிற வழியில் தொட்டு தொட்டு பார்த்துட்டு தான் போனேன். சரி ஃபோன் இருக்குது ஃபோன் இருக்குன்னு தொட்டு தொட்டு பார்த்துட்டு தான் போனேன். அப்புறம் ஒரு 1.5 கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஸ்பீட் பிரேக் ஒன்று வந்துச்சு. கட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு ஒரு ஸ்பீட் பிரேக் வந்துச்சு. அது ஏறி இறங்கும்போது ஃபோன் விழுந்துருச்சு. ஃபோன் விழுந்த இடத்துலருந்து நான் வந்துட்டு ஒரு 3 கிலோமீட்டருக்கு தாண்டி போயிட்டேன். எங்கள் ஆஃபீஸ்க்கும் விழுந்த இடத்துக்கும் ஒரு நான் போன இடத்துக்கும் ஆஃபீஸ்க்கு ஒரு 1 கிலோமீட்டர் தான். அந்த 1 கிலோமீட்டர்லேயே நான் வந்துட்டு ஃபோன் என்கிட்ட இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. எப்போ போல் மறுபடியும் தொட்டு பார்க்குற ஃபோனை காணோம். அடடா என்ன ஃபோனை காணுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஜர்க்காயிருச்சு எனக்கு. வண்டி ஓட்டுற மாதிரி ஆகி அப்புறம் ஓரம் கட்டி வண்டி நிறுத்திட்டு ஃபோனை பார்க்குற ஃபோனை காணோம். அப்போ சரின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் வண்டி யூட்டன் பண்ணி அப்படியே ஃபோனை பார்த்துட்டே வர ஃபோனே கண்ணுக்கு தெரில. இப்போ லெஃப்ட் சைடில் ஒரு பையன் நின்றுட்டு இருந்தான். அந்த பையன்கிட்ட இருந்துட்டு, தம்பி கொஞ்சம் ஃபோன் கொடுங்க, என் ஃபோனை காணோம், ஃபோன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்கவும் அந்த பையனும் டக்குன்னு கொடுத்துட்டான். அப்புறம் அந்த ஃபோன் வாங்கி நான் ஃபோன் பண்ணுறேன், ஒரே ரிங்கில் ஃபோன் எடுத்துட்டாங்க. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, யாராக இருந்தாலும் சிலர், யாராக இருந்தாலும் இல்லை, சிலரெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பொருள் கிடச்சதுன்னா டக்குன்னு தூக்கிட்டு ஓடிடுவாங்க, செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஒரு தடவை எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. எப்படின்னா, அவர் வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு ஒருத்தர் வந்து வண்டி உழட்டி கீழே தள்ளிட்டார். அந்த ஆள் உளுந்து இவரு உளுந்து, இவர் ஃபோன் வந்து எப்போவுமே பேண்ட் பாக்கெட்டில் வைப்பார், அன்னைக்குன்னு வந்து மேல் பாக்கெட்டில் வச்சுருக்காரு. கீழே விழுந்தோடனே அவரை தூக்கி அவரையும் தூக்கி விட்டு வண்டியும் தூக்கி எல்லாம் நிறுத்தி எல்லாம் பார்த்துட்டு இவர் வந்துட்டு அந்த ஆளை திட்டிட்டு கிளம்பி வந்துட்டார். பார்த்தா ஃபோனை வந்து யாரும் இவரை தூக்குற சமயத்தில் ஃபோன் எடுத்துட்டாங்க. இவர் பாதி வழிக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஃபோன் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கு. இவர் திரும்பி போய் பார்த்துருக்காங்க, ஃபோன் கிடைக்கல. உடனுக்குடனே ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப். எனக்கு அந்த பயம் வந்துருச்சு டக்குன்னு, ஐயோ என்னடா இது நம்ம ஃபோனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த பையன்கிட்ட ஃபோன் வாங்கி பேசவும் ஒரே ரிங்கில் எடுத்துட்டேன். எனக்குன்னா அவ்வளோ சந்தோஷம். தம்பி ஃபோன் என்னோடதா அப்படின்னோடனே, அக்கா அக்கா நீங்கள் பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்த பேர் சொன்னாங்க. நான் அந்த இடத்த பேர் சொல்லலை. பட் ஆனால் சொன்ன உடனே நானும் சல்லுன்னு போயிட்டேன். அங்கே போகவும் அந்த பையன் எங்கேயுமே நகரில் அங்கேயே நின்றுருந்தான். நீங்கள் நினைக்கல ஏன் பின்னாடியே வந்து கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு 3 கட்டு இருக்குது. அந்த நான் என்னோடய ஃபோன் விழுந்த இடத்துல இருந்து லெஃப்ட்டு திரும்பினா 3 கட்டு இருக்குது. எந்த கட்டில் போகணுன்னு தெரியாது. ஆனால் அந்த பையன் அந்த கட்டுக்கிட்டே முன்னாடியே நின்றுருந்தான். அப்புறம் நிற்கவும் நானும் இங்கேருந்து போயிட்டு ஃபோனை கேட்டோன்னே உங்கள் ஃபோட்டோ தான் முன்னாடி இருந்துச்சுக்கா, அதுவும் நான் சத்தம் போட்டேன், நீங்கள் சத்தம் போட போட போயிட்டே இருந்தீங்க, அதனால தான் சரி எப்படி நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்குன்னா ரொம்ப சந்தோஷம். இப்போல்லாம் யார் இந்த மாதிரி இருக்காங்க? எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சா 2 நாளைக்கு முன்னாடி தான். இப்போ கடைக்கு வந்த இடத்துல வந்து ஃபோனை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குரூப்ல எல்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் பயந்தான். நம்ம ஃபோன் வேறு புது ஃபோன் வேறு இப்போ தான் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு பதட்டத்திலேயே இருந்தேன். ஆனால் கொடுத்தோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம் ஆகிப்போச்சு. அந்த தம்பிக்கிட்ட ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டேன். அந்த பையன் வந்து காலேஜ் போகிற பையனாட்டு இருக்குது. ஆனால் அந்த பையன் ரொம்ப நல்லா இருக்கும்னு நீங்களும் எல்லாம் வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிற பர்சனை வந்து நீங்கள் வந்து வாழ்த்துங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பையனுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக அந்த தம்பி பாப்பா. அப்படி தம்பி நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் ஃபோனை திருப்பி பத்திரமா வச்சுருந்து நீங்கள் நான் வர்ற வரைக்கும் எப்படியும் ஒரு 3/4 மணி நேரம் வெயிட் பண்ணியிருப்பா. அப்படி வெயிட் பண்ணி கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி தம்பி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் உங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எப்போவுமே நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன். பாய்.